லாபங்கள், எதிர்பார்த்த வருமானம், எதிர்பார்த்த லாபம், தொழில் முன்னேற்றம், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு வந்து பாருங்கள் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல மறைஞ்சாலும் ஒரு உச்ச நிலையில் இருக்கார், உச்ச பலத்தோடு இருக்கார். அதனால் வந்து இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறனால பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறனால நல்ல வருமானம் தேடி வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ராசிநாதன் மறைஞ்சிருந்தாலும் அவர் கெட்டு போக கிடையாது, ஒரு பலம் பலத்தோட ஒரு நல்ல ஒரு நிலையில் தான் இருக்கார் உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது, தேவையில்லாத மனக்குழப்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது உங்களுக்கு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், நான் வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், வெளிநா வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறேன், இந்த மாதம் போகலாமான்னு கேட்டிங்கன்னா அத்தனை அமைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. தாராளமாக நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், வெளியூர் ட்ராவல் பண்ணலாம். இதெல்லாமே அந்த வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார், உங்கள் மைண்டே அப்படி தான் இருக்கும். வெளியூர் போய் இந்த பண்ணலாமா, நம்ம வெளியூர் வெளிநாடு போய் ட்ரை பண்ணலாமா, வெளியூர் போய் இந்த மாதிரி வேலை விஷயங்களை ட்ரை